Vijayakumar IAS Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில நம்ம TNPSC Group 2 2A மற்றும் Group 4 தேர்வுக்கான பொது தமிழ் வந்து பாடத்திட்டம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த பாடத்திட்டம் வந்து எங்கு படிக்க வேண்டும் அப்படின்றத நம்ம இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி மாணவ மாணவிகள் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து வேர் டு ஸ்டடி வந்து போடுங்க, இதுக்கான சோர்ஸ் ரெஃபரன்ஸ் சோர்ஸ் போடுங்க, சிலபஸ் மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுதான் இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ வழக்கமாக நீங்கள் யார்கிட்டயா இப்போ கேட்டீங்க அப்படின்னா tnpsc exam படிக்கணும் 6லேருந்து 12 வரையும் போய் படிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க வந்து. ஆனால் அப்படி சொல்றது வந்து கேட்கும் போது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். போய் படிக்கும் போது வந்து என்னடா இவ்வளோ இருக்கு, எப்படிடா படிக்கிறது, அதெல்லாம் இந்த டாபிக் வந்து சிலபஸ்ல இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குழப்பம் ஃப்ரெஷர்ஸ்க்கு கண்டிப்பாக வரும் வந்து. அப்போ சீனியர் ஸ்டூடெண்ட்ஸால பண்ணிட முடியுமா அப்படின்னா சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கு மேல குழப்பத்தில் இருக்காங்க வந்து. ஸோ அப்போ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி அப்படின்றது கண்டிப்பாக வந்து தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க சிலபஸ்ல அப்படின்னா அது 6லேருந்து 12 எங்கெங்க இருக்கு, எந்தெந்த பக்கத்துல இருக்கு, எந்த இயர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு ஸோ அதை போய் படிச்சுட்டு அதை வந்து திருப்பி திருப்பி ஒரு 2-3 வாட்டி படிச்சு அதுக்கப்புறம் நோட்ஸ் எடுங்க. போனவனே நோட்ஸ் எடுத்தீங்கன்னா புக்கே திருப்பி நீங்க எழுதி வச்சிருப்பீங்க. ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னா திருப்பியும் புக்கு மாதிரி தான் இருக்கும் வந்து. ஸோ அது வந்து நோட்ஸ் மாதிரி இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி நம்ம மாத்திட்டா கரெக்டாக இருக்கும். இதுல ஒரு அடிஷனலாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது தமிழ் புது சிலபஸ் இருக்குங்களா, ஸோ அதை பேஸ் பண்ணி கிளாஸ் வந்து எடுக்க போறேன். ஸோ நம்மளுடைய கிளாஸஸ் எப்படி கொண்டு போறோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து ஸோ நம்ம இலக்கியம், இலக்கியம் தமிழறிஞர் தமிழ் தொண்டு, இது வந்து பழைய சிலபஸ். அப்போ புது சிலபஸ்ல இதெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஆனா இலக்கணம் அப்படின்றது 85 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்ப இலக்கியம் தமிழறிஞர் தமிழ் தொண்டு 15 கேள்வி தான் கேட்டிருக்காங்க. அப்ப 15 கேள்வி கொடுத்துருக்கா இலக்கியம் தமிழறிஞர் தொண்டு நான் ஏன் படிக்கணும், நான் படிக்காம அதை விட்டுறலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது வந்து நம்ம தமிழ் சொசைட்டின்னு சொல்லிட்டு யூனிட் 6ல எடுத்துட்டு போய் வச்சிருக்காங்க. அதுல இருக்கிற போர்ஷன் அங்கேயும் நமக்கு கேள்வி வரும். அப்ப அதுல வந்து நமக்கு எவ்வளவு கேள்வி கேட்க போறாங்கன்னா 20 கேள்வி கேட்பாங்க மொத்தமா. அதுல கண்டிப்பா தமிழ் அண்ட் திருக்குறள்ல இருந்து மட்டுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 கேள்வி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் குரூப் 1 ஸ்டூடெண்ட் நீங்க குரூப் 1 எக்ஸாம் நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா அங்க 40 கேள்வி இருக்கும். ஸோ அதுல தமிழ் இலக்கியமும் திருக்குறளும் தமிழறிஞர் தமிழ் தொண்டு பத்தி ஒரு 20 கேள்விகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப அதனால வந்து நமக்கு இது வந்து ஜிஎஸ்லயும் வந்து அந்த இலக்கியம் தமிழறிஞர் தமிழ் தொண்டு உபயோகமா இருக்கிறதுனால அதையும் மனசுல வச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இலக்கணத்தோட சேர்த்து இலக்கியமும் இலக்கணத்தோட சேர்த்து தமிழறிஞர் தமிழ் தொண்டு நீங்க படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ நம்ம இலக்கியம் வரும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ரெண்டா பிரிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட். எப்படி அப்படின்னா based on GS general studies பொது அறிவு இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது திருக்குறள் 1, இலக்கியம் 2, தமிழறிஞர் தமிழ் தொண்டு 3 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நம்முடைய வகுப்பு நம்ம எப்படி கொண்டு போறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம Vijayakumar IAS academy YouTube சேனல்ல வந்து ஃப்ரீயா கிளாஸஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். ரெக்கார்டட் வீடியோ உங்களுக்கு கொடுக்க போறோம். இந்த கிளாஸஸ்ல உங்களுக்கு வந்து இலக்கணம் அப்படின்றது வந்து ஒரு தலைப்பு. ஒரு நாள் மண்டேலேருந்து ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் ரெகுலராக இருக்க போது ரெகுலராக அட்டன் பண்ணுங்க. ஸோ அப்போ இலக்கணம் பிளஸ் வந்து இலக்கியத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முதல்ல ஆரம்பிக்க போறது என்னன்னா திருக்குறளை தான் நம்ம ஆரம்பிக்க போறோம். அதுக்கடுத்து இலக்கணம், அதுக்கடுத்து இலக்கியம் வந்து இது அதாவது திருக்குறள் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருக்குறள் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது என்ன திருக்குறள் அவ்வளவு பெருசா அப்படின்னு கேட்டீங்கன்னா 20 அதிகாரம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட். அப்போ ஒரு நாள் வந்து ஒரு அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு 20 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருக்குறள் பார்க்க போறோம். அண்ட் திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு ஒன்று சேர்த்துக்கிட்டா 21 நாள் பார்க்க போறோம் வந்து. ஸோ அதுக்கடுத்து இலக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கியத்தில் அவங்க என்னென்ன தலைப்பெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அந்த தலைப்பு எல்லாமே நம்ம கவர் பண்ண போறோம். இலக்கணம் பிளஸ் இலக்கியம் வந்து. ஸோ அதற்கடுத்து என்ன பண்ண போறோம்னா இலக்கணம் பிளஸ் தமிழ் தமிழ் தொண்டுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து 3 மாதங்கள் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டா அதை விட கூடுதலாக தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம பார்த்துக்கலாம், நமக்கு டைம் இருக்கு. ஸோ இது வந்து எந்த எக்ஸாமுக்கு வந்து இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா குரூப் 4 எக்ஸாமுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த குரூப் 2 2A already நம்ம சொன்ன மாதிரி அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போது. இல்ல நீங்க நான் வந்து செல்ஃப் ஸ்டடியாக படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக படிக்கலாம். ஸோ அதுதான் நம்ம வேர் டு ஸ்டடி வந்து பார்க்க போறோம். அப்படின்னு என்னோட சேர்ந்து நீங்க படிக்கிறீங்க, நோட்ஸ் மேக்கிங் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா டெஃபினட்டா வந்து பண்ணலாம். ஸோ அது மூலியமா என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம தமிழ்ல வந்து வழக்கமா நம்ம 100க்கு 100 டார்கெட் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். ஆனா குரூப் 2A மெயின்ஸ்ல தமிழ் ஆசிரியர்கள் அவங்களோட தமிழ் புலமையை காமிச்சிட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அப்போ புத்தகத்துக்கு வெளியே அப்படின்றது கேள்விகள் வந்து கேட்டுடாங்க. 10ஆம் வகுப்பு தரம் போடுறது மட்டும் இல்லாம 10ஆம் வகுப்பு தரத்துல வந்து கேள்வி அப்படின்னு கேட்காம புத்தகத்துக்கு வெளியே போய் கேட்கும் போது அந்த கேள்வி கடினமாக தான் இருக்கு. ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க. குரூப் 4 பொறுத்தவரையும் பொது தமிழ் அப்படின்றது இருக்கு, பொது ஆங்கிலம் கிடையாது. ஸோ அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் அப்படின்றவங்க வந்து ஜெனரல் இங்கிலீஷ்ல அதிகமான மார்க்ஸ் எடுத்துருவாங்க அப்படின்ற பிரச்சனை நமக்கு குரூப் 4ல வரப்போறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நல்லா கவனமா இருக்கணும். இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொது தமிழ் பாயிண்ட் ஆஃப் வியூல குரூப் 4ல வந்து நமக்கு இம்பார்ட்டன் அப்படின்னு யோசிக்கும் போது குரூப் 2A மெயின்ஸ்னு இலக்கணம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க வந்து. ஸோ அப்போ இலக்கணம் நமக்கு குரூப் 4 வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதே மாதிரி குரூப் 2 ப்ரிலிம்ஸ்ல இருக்கு, குரூப் 2 2A ப்ரிலிம்ஸ்ல இருக்கு, அண்ட் குரூப் 2A மெயின்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 3 எக்ஸாம்ல நம்ம வந்து இலக்கணம் அப்படின்றது தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இலக்கியம் அண்ட் தமிழ் தமிழ் தொண்டு அப்படின்னா குரூப் 4ல இருக்கு. அந்த குரூப் 4ல நமக்கு பொது தமிழ்ல இருக்கு. அதே மாதிரி பொது அறிவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 6ல வந்து இருக்கு. அது அதை மனசுல வச்சுக்கணும் வந்து இலக்கியம் தமிழ் தமிழ் தொண்டு. அடுத்து குரூப் 2 2A பிரிலிம்ஸ்ல இருக்கு, வந்து பொது தமிழ் இலக்கணம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதே தமிழ் தமிழ் தொண்டு இலக்கியம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குரூப் 2 2A பிரிலிம்ஸ்ல யூனிட் 6ல வந்து பொது அறிவிலையும் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. அப்புறம் குரூப் 2 2A உடைய சாரி குரூப் 2A ஓட மெயின்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் குரூப் 1 உடைய பிரிலிம்ஸ்லயும் வந்து நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இலக்கியம் தமிழ் தமிழ் தொண்டு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு குரூப் 1 மெயின்ஸ்லயும் தமிழ் சொசைட்டின்னு ஒரு டாபிக் அங்கேயும் இருக்கு. ஸோ அப்ப தமிழ் படிக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதலாக வந்து பாத்தீங்கன்னா பெனிஃபிட் இருக்கானா கண்டிப்பா இருக்கு. ஸோ அதே நேரத்தில் தமிழ்னால வந்து மார்க் வந்து எனக்கு குறைஞ்சிருச்சு குரூப் 2 மெயின்ஸ்ல அப்படின்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா நம்மளுடைய முயற்சி அப்படின்றது அடுத்தடுத்து நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான முயற்சி தான். ஸோ அதனால கண்டிப்பா அதுல வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க தான் போகுது. ஸோ அப்கமிங் வரக்கூடிய குரூப் 1 எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணுங்க. அதுக்கும் நம்ம இலக்கியம் அண்ட் தமிழ் தமிழ் தொண்டு அப்படின்றது அவசியமா தேவைப்படும். ஸோ அப்போ இங்க படிக்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் குரூப் 1 முடிச்சுட்டு நமக்கு குரூப் 4 எக்ஸாம் அப்படின்றது ரொம்ப ஷார்ட் டியூரேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிப்பேர் பண்றதுக்கு ரொம்ப கடினமா இருக்கும். ஸோ அதனால முன்கூட்டியே தினமும் வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் சொல்லி நேரத்தை ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து ரெகுலரா நோட்ஸ் மேக்கிங் பண்றது, ரிவிஷன் பண்றது பண்ணீங்கன்னா ஒரு மணி நேரம் மொத்தமா வந்து நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தமிழ்லையும் நீங்க வந்து 100க்கு 100 போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ல வாய்ப்பு இருக்கு. அதுக்கடுத்து திருப்பி நீங்க குரூப் 2 2A வந்து ப்ரிலிம்ஸ் வந்து எழுதுறதுக்கும் இது வந்து காரணமா இருக்கு. இப்போ நம்ம வேர் டு ஸ்டடி வந்து பார்ப்போம் வந்து. ஸோ ஃபர்ஸ்ட் தலைப்பு படிக்க வேண்டிய பாட புத்தகம் வந்து 6ல இருந்து 12 வரை எல்லாரும் சொல்ற மாதிரி தான் நானும் உங்களுக்கு பிக்சர் போட்டிருக்கேன். ஆனா அது மட்டும் இல்லாம கூடுதலா என்ன பண்ண போறேன்னா எங்க எந்த இயல் படிக்கணும், எந்த பக்கத்துல படிக்கணும் அப்படின்றத நம்ம வந்து சேர்த்து பார்க்க போறோம் வந்து. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பிரித்து எழுதுதல் அப்படின்னு சொல்லி பார்க்கறோம். இது வந்து எடுத்தவொடனே வந்து நமக்கு கஷ்டமா இருக்கிறதே அதுதான், அதை தான் முதல்ல வச்சிருக்காங்க வந்து. ஸோ ஆனால் நம்ம இலக்கணம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கிருந்து ஆரம்பிச்சோம்னா சரியா இருக்காது. ஸோ அப்போ வந்து நம்ம பேசிக்ஸ்ல இருந்து இலக்கணம் வந்து ஸ்டார்ட் பண்ணி அடிப்படையா சிலதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இலக்கணம் பிரித்து எழுதுக போனோம் அப்படின்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ ஆனால் இது நம்ம சிலபஸ்ல இருக்க அந்த ஆர்டரை நம்ம பார்க்கறதுனால அது வேர் டு ஸ்டடி அப்படின்னு நான் கொடுத்துட்டேன். ஸோ 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள செயலின் பின்னுள்ள பிரித்தெழுதல் பகுதி வந்து.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொழியை ஆள்வோம் சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி வந்து. ஸோ அந்த பகுதியில வந்து பிரித்தெழுதுக தொடர்புடையது அதை பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இதுக்கான விதிகள் வந்து பிரித்தெழுதுக அப்படின்னா அதுக்கான இலக்கண விதி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து 8ஆம் வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா இயல் 6 புணர்ச்சியில வந்து இருக்கு. ஸோ அதே மாதிரி 11ஆம் வகுப்புல வந்து இயல் 2, இயல் 7, இயல் 7 பொறுத்தவரையும் பக்க எண் வந்து 196, 197 வந்து எக்ஸாக்டா கொடுத்துருக்கும். இந்த மாதிரி சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட நேரத்தை வந்து பாத்தீங்கன்னா வீணடிக்காம நீங்க கரெக்டா எக்ஸாக்டா எங்க போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்க எண் முதற்கொண்டு கொடுத்துருக்கோம். இதை சிறந்த முறையில் நீங்க பயன்படுத்தி இந்த தேர்வுக்கு தயாரானீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க அதிக மதிப்பெண் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து சேர்த்து எழுதுதல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுவும் 6ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு பின்னுள்ள பகுதி, 8ஆம் வகுப்புல இயல் 6 புணர்ச்சி வந்து. ஸோ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் விதி வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சில விதிகள் இருக்கும். ஸோ அந்த விதியை நம்ம அங்க பார்க்க போறோம் வந்து. அந்த சந்திப்பிழை அப்படின்னு எடுத்தோம்னா 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு. 7ஆம் வகுப்புல வந்து பருவம் 1ல இயல் 2, 8ஆம் வகுப்புல இயல் 7ல வந்து இருக்கு. அண்ட் 9ஆம் வகுப்புல இயல் 3, 4 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இது வந்து சந்திப்பிழை வந்து. குறில் நெடில் வேறுபாடு அப்படின்னா 6ஆம் வகுப்பு பருவம் 1 இயல் 1 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, அந்த ரகர ரகர வேறுபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 6ஆம் வகுப்பு வந்து பருவம் 2ல வந்து இயல் 2, 6ஆம் வகுப்பு பருவம் 3ல இயல் 2 வந்து 11ஆம் வகுப்புல வந்து இயல் 2, 12ஆம் வகுப்புல இயல் 1 மற்றும் 2, அந்த இரண்டாவது இயல் வந்து பக்க எண் வந்து 44 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. அந்த இன எழுத்துக்கள் அறிதல் 6ஆம் வகுப்பு பருவம் வந்து 2 இயல் 1 இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த சுட்டு எழுத்துக்கள்னா 6ஆம் வகுப்பு பருவம் 2 இயல் 3 வந்து. வினா எழுத்துக்கள் 6ஆம் வகுப்புல பருவம் 2 இயல் 3, 7ஆம் வகுப்புல பருவம் 3 இயல் 2, அண்ட் 10ஆம் வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா இயல் 5 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. ஒருமை பன்மை அறிதல் அப்படின்றது 8ஆம் வகுப்புல இயல் 1, அது பக்க எண் வந்து 21, அதே 8ஆம் வகுப்புல இயல் 9ல பக்க எண் வந்து 212 அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சொல் வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று வந்து. 7ஆம் வகுப்பு பருவம் 2 இயல் 2, 8ஆம் வகுப்புல இயல் 2, அண்ட் 9ஆம் வகுப்புல இயல் 1, அண்ட் 10ஆம் வகுப்புல இயல் 1 அப்படின்னு சொல்லுவோம். பக்க எண் வந்து 22 வந்து. அண்ட் வினையச்சம் அப்படின்னு எடுத்தா 8ஆம் வகுப்பு இயல் 3 எச்சம், அண்ட் வினையால் அணையும் பெயர் வந்து 10ஆம் வகுப்புல இயல் 1 பக்க எண் வந்து 18 22. அந்த பெயரச்சம் வகை அறிதல் 8ஆம் வகுப்பு இயல் 3, அண்ட் அயர் சொல் தமிழ் சொல் எதிர்ச்சொல் வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் வகுப்புல முதல் 10ஆம் வகுப்பு வரை பின்னுள்ள பகுதி, அண்ட் 8ஆம் வகுப்புல இயல் வந்து 7 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அண்ட் வினைச்சொல் அப்படின்னு எடுத்தா 6ஆம் வகுப்பு பருவம் 3 இயல் 1, அந்த எழுத்துப்பிழை ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல் அப்படின்றது 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பின்னுள்ள பகுதி. அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த எழுத்துப்பிழை ஒற்றுப்பிழை தொடர்புடைய தலைப்புகள் இருக்கும். அதை மட்டும் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த 9ஆம் வகுப்பு அப்படின்னு எடுத்துட்டா இயல் 1 2 3 4 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. அடுத்து சொல்லகராதி, சொல்லகராதியில 15 கேள்விகள் கேட்க போறாங்க. சோ எதிர்ச்சொல்லை எடுத்தெழுது, இது 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்புல பின்னுள்ள பகுதி வந்து. ஓரெழுத்து ஒரு மொழி 7ஆம் வகுப்பு பருவம் 2 இயல் 2 வந்து, 8ஆம் வகுப்பு வந்து இயல் 1 வந்து. உரிய பொருளை கண்டறிதல் 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்புல பின்னுள்ள பகுதி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் 6ஆம் வகுப்பு பருவம் 1 இயல் 1 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அது பக்க எண் 10ல வந்து இருக்கு. அதே மாதிரி பொருந்தா சொல்லை வந்து கண்டறிதல் அந்த 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு பின்னுள்ள பகுதி. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள பின்னுள்ள பகுதி. அண்ட் 6ஆம் வகுப்புல பருவம் 1 இயல் 1ல இருக்கு. அண்ட் ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னு எடுத்துட்டோம்னா 7ஆம் வகுப்பு பருவம் 1 பக்க எண் வந்து 27, 7ஆம் வகுப்பு பருவம் 2ல இயல் வந்து 3ல, அதே மாதிரி பக்க எண் வந்து 56, 11ஆம் வகுப்புல இயல் 2ல பக்க எண் வந்து 40. இந்த பக்க எண் கொடுக்கறது எதுக்காக அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்க அங்க மட்டும் போய் படிக்கணும். படிச்சுட்டு அதை வந்து நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். இதை நம்ம வகுப்புலையும் வந்து கவர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி வந்து. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம புத்தகத்துல இருக்கிறது மட்டும் இல்லாம இன்னும் பேசிக்கா சில கிராமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருந்து நம்ம எடுத்து கிளாஸ் வந்து கொடுக்க போறோம். காரணம் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப் டிஏ மெயின்ஸ்ல ஒரு 15 கேள்வி இலக்கண பகுதி வந்து வெளியில இருந்து தான் வந்திருக்கு, டேரக்டா புக்ல இருந்து வரல அப்படின்னு சொல்றோம். 10ஆம் வகுப்புக்குள்ள வரல அப்படின்னு சொல்றோம் வந்து. அடுத்து இருபொருள் குறிக்கும் சொற்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 6ஆம் வகுப்பு பருவம் 2 3 வந்து, 7ஆம் வகுப்பு பருவம் 1 2, 8ஆம் வகுப்பு வந்து இயல் 1 வந்து, 9ஆம் வகுப்பு வந்து பக்க எண் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு பொறுத்து எண் 22 இயல் 1ல வந்து, 9ஆம் வகுப்பு வந்து இயல் 5 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்து 12ஆம் வகுப்புல இயல் 4 6 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து மொழியால் ஆள்வோம் பகுதி மட்டும். அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது 7ஆம் வகுப்பு பருவம் 1 இயல் 1, 9ஆம் வகுப்புல இயல் 2 வந்து, 10ஆம் வகுப்புல வந்து இயல் 3 8, அண்ட் 12ஆம் வகுப்புல இயல் 3 5 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதனுடைய தலைப்பு நம்ம கொடுத்திருக்கோம். அதே மாதிரி 12ஆம் வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா பக்க எண் வந்து 61 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ நேரம் கருதி நான் என்ன பண்ணல அப்படின்னா வந்து அந்த இயல் நம்பர் நம்பர் மட்டும் சொல்றேன், என்ன மட்டும் சொல்றேன். அதோட தலைப்பு அப்படின்றது நீங்க இந்த டிகோடர் சிலபஸ் அப்படின்றது நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா இருக்கும், டிரைவ் லிங்க் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணி அதை நீங்க அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கலாம். முடிஞ்சா பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டு ஸோ ஒவ்வொரு சாப்டர் ஒவ்வொரு இயலையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நோட்ஸ் மேக்கிங் பண்ணி ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா பெட்டரா இருக்கும் சொல்லுவாங்க. அண்ட் சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல் வந்து 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பின்னுள்ள பகுதி வந்து கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல் அப்படின்னு சொல்றோம். 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை பின்னுள்ள பகுதி தான் இது பொருத்தமா இருக்கும். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. 7ஆம் வகுப்பு பருவம் 1 இயல் 3ல வந்து பக்க எண் 68ல இருக்கு. அதே மாதிரி பிழை திருத்துக வந்து 6ஆம் வகுப்பு பருவம் 1 இயல் 1ல இருக்கு. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்புல பின்னுள்ள பகுதி வச்சுக்கணும். வந்து பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். பேச்சு தொடர்களில் உள்ள பிழை திருத்தம் 7ஆம் வகுப்பு பருவம் 1 இயல் 1 வந்து அந்த சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் மற்றும் ஆள் பிற வரை எதுவும் அல்ல இருப்பினும் எனினும் இதனால் வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்புல பின்னுள்ள பகுதி வந்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்புல பின்னுள்ள பகுதி வந்து பொருள் தரும் ஊர் எழுத்து பல பொருள் தரும் ஒரு சொல் வந்து சோ இது வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் வகுப்புல பருவம் 2 இயல் 2, 7ஆம் வகுப்புல பருவம் 3ல பக்க எண் 27, அந்த 7ஆம் வகுப்புல பருவம் 2ல வந்து இயல் 3 பக்க எண் 56, 8ஆம் வகுப்புல இயல் 1, 11ஆம் வகுப்புல இயல் 2 பக்க எண் வந்து 40 அப்படி பார்க்கிறோம் வந்து. அடுத்து அலகு 3ல வந்து எழுதும் திறன் 15 கேள்விகள் கேட்கப்படும் இதுல இருந்து அப்படின்னு tnpsc சொல்லியிருக்காங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சுற்றட அமைத்தல் 6ஆம் வகுப்பு பருவம் 1 2 3ல இயல் 2 வந்து 3 பருவத்துல இயல் 2 இருக்கு. அதே மாதிரி 8ஆம் வகுப்புல வந்து இயல் 1 வந்து 9ஆம் வகுப்புல இயல் 7 9 அதுல மொழியால் ஆளும் பகுதி தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது மூன்றுமே. அடுத்து தொடர் வகையால் செய்வினை செய்யப்பட்டவினை தன்வினை பிறவினை 8ஆம் வகுப்பு பக்க எண் வந்து 40, 9ஆம் வகுப்பு வந்து இயல் 1. அந்த ஒருமை பன்மை பிழை அறிந்து சரியான தொடர்புகள் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு பின்னுள்ள பகுதி. மரபு தமிழ் திணை மரபு உயர்திணை அக்ரிணை 10ஆம் வகுப்பு வந்து இயல் 4, 12ஆம் வகுப்புல இயல் 2 வந்து. அடுத்து பால் மரபு ஆண் பால் பெண் பால் ஒன்றன் பால் பல பால் பலவின் பால் 7ஆம் வகுப்பு பருவம் 1 இயல் 2, 10ஆம் வகுப்பு இயல் 4, 12ஆம் வகுப்பு இயல் 2 அப்படின்னு சொல்றோம். அந்த கால மரபு ஒளி மரபு தொகை மரபு வந்து 7ஆம் வகுப்பு பருவம் 1 இயல் 2, 8ஆம் வகுப்பு இயல் 1, 9ஆம் வகுப்பு இயல் 1, 12ஆம் வகுப்பு இயல் 6 மொழியால் ஆழ்வோம் சொல்லி. அடுத்து வந்து நிறுத்தல் குறியீடுகள் கால் புள்ளி அரை புள்ளி இருக்குல்ல, அது 8ஆம் வகுப்புல இயல் 4 பக்க எண் வந்து 89ல இருந்து 91, 9ஆம் வகுப்பு வந்து இயல் 9 வந்து 11ஆம் வகுப்பு வந்து இயல் 6 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்து அலகு 4 வந்து கலைச்சொற்கள் 10 கேள்விகள் வந்து கேட்கப்படும். பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள் வந்து 6ஆம் வகுப்பு வந்து 12ஆம் பின்னுள்ள பகுதி, 11ஆம் வகுப்புல இயல் 6 கலை சொல்லாக்கம், 11 12ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ் புத்தகம் பாடப்பகுதியின் பின்னுள்ள கலைச்சொற்கள் பகுதி வந்து அந்த அலகு 5 வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் 15 கேள்விகள் வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்புல பின்னுள்ள பகுதிகள் வந்து இருக்கு அப்படின்னு வந்து. அதற்கு அடுத்து வந்து ஓமை தொடரின் வந்து பொருள் அறிதல், மரபு தொடரின் பொருள் அறிதல் 7ஆம் வகுப்புல பருவம் 3 இயல் 1 வந்து மொழியால் ஆளும் பகுதி, 8ஆம் வகுப்புல இயல் 2, இயல் 2 ஊமை தொடர் மொழியால் ஆளும் பகுதி, அது மட்டும் இயல் 6 மொழியால் ஆளும் பகுதி, 9ஆம் வகுப்புல இயல் 6 9, 10ஆம் வகுப்புல இயல் வந்து 9 அண்ட் 11ஆம் வகுப்புல இயல் 7, 12ஆம் வகுப்புல இயல் 1 6 அப்படி சொல்லி பார்க்கிறோம். ஸோ அதுல ஊமை தொடர்கள் மொழியால் ஆளும் பகுதி வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பல முறைகள் பொருள் அறிதல் ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன் வந்து 7ஆம் வகுப்புல இயல் 1 சொலவாடைகள் வந்து 8ஆம் வகுப்புல வந்து இயல் 2 வந்து மொழியால் ஆளும், 9ஆம் வகுப்புல வந்து இயல் 1 2, 12ஆம் வகுப்புல இயல் 4 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. ஸோ இதை படிக்க வேண்டும். அண்டு அலகு 6ல வந்து பார்த்தீங்கன்னா எளிய மொழிபெயர்ப்பு 5 கேள்விகள், ஆங்கிலம் மற்றும் பிற சொற்கள் இணையான தமிழ் சொற்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்புல பின்னுள்ள பகுதி அப்படின்னு சொல்லிக்கிறோம். அந்த மொழிபெயர்த்தல் வேண்டும் அப்படின்றது வந்து 9ஆம் வகுப்புல பாடப்பகுதி பின்னுள்ள பகுதி, அது 10ஆம் வகுப்புல பாடப்பகுதி பின்னுள்ள பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்க அப்படின்றது மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும் வந்து. அடுத்து அலகு 7ல இருக்கக்கூடிய இலக்கியம், தமிழறிஞர், தமிழ் தொண்டு 15 கேள்வி. இதுதான் வந்து கடைசி அலகு, 7வது அலகு. இதுல வந்து திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படின்றது வந்து முதல் தலைப்பு. 6ஆம் வகுப்புல 12ஆம் பின்னுள்ள பகுதி, 9ஆம் வகுப்பு பக்க எண் வந்து 93 திருக்குறள் தொடர்பான செய்திகள் வந்து இருக்கு. சில அதிகாரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 20 அதிகாரங்கள் கொடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட். எங்க படிக்கணும்? இப்போ ஒழுக்கமடைன்னு எடுத்தோம்னா 10ஆம் வகுப்பு இயல் 3ல மொத்தம் 3 திருக்குறள் இருக்கு. 10ஆம் வகுப்பு வந்து இயல் 1ல திருக்குறள் வந்து பழைய சமச்சீர் பாட புத்தகத்துல இருக்கு. ஸோ இதுல வந்து திருக்குறள் வந்து 10 குறளும் கிடையாது அப்படின்னு சொல்லணும். அப்ப நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா மு வரதராசன் அவருடைய அந்த திருக்குறள் உரை விளக்கம் இருக்குல்ல, ஸோ அந்த இதை எடுத்துக்கிட்டு நம்ம ஒவ்வொரு 10 குறளையும் வந்து ஒவ்வொரு வகுப்புலையும் வந்து நம்ம முதல்ல பார்க்க போறோம். திருக்குறள் தொடர்பான செய்திகள் பார்த்துட்டு அடுத்து ஒவ்வொரு தினமும் வந்து நம்ம இலக்கணத்தோட சேர்ந்து ஒரு அதிகாரம் அப்படி பார்க்க போறோம். அப்ப 21 நாட்கள் வந்து நம்ம திருக்குறள் அப்படின்றது இலக்கணம் பிளஸ் திருக்குறள் 21 நாட்கள் நம்ம தொடர்ந்து கொண்டு போக போறோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் திருக்குறள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா இலக்கியம் ஸ்டார்ட் பண்ண போறோம். இலக்கணம் பிளஸ் இலக்கியம் வந்து, ஏன்னா இலக்கணம் அப்படின்னு கேட்டதுன்னா 45 தலைப்புகள் இருக்கு. ஸோ அப்ப நம்ம வந்து 45 தலைப்புகள் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல 21 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம் பிளஸ் இலக்கியம் அப்படின்னு போயிட்டு, சாரி இலக்கணம் பிளஸ் திருக்குறள் போயிட்டு அதுக்கு அடுத்து இலக்கணம் பிளஸ் வந்து இலக்கியம் அப்படின்னு போறோம். அப்ப அறநூல்கள் தொடர்பான செய்திகள் அப்படின்னும் போது 7ஆம் வகுப்பு பருவம் 2 7 2 அழியா செல்லும், 6ஆம் வகுப்பு பழைய சமச்சீர் புத்தகத்துல பருவம் 1 7 2. ஸோ இந்த மாதிரி வந்து எங்கெங்க இருக்கு நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் சொல்லிட்டு எங்க படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்க வந்து கொடுத்துருக்கோம் வந்து. ஸோ இது மட்டும் இல்லாம நம்ம கூடுதலாகவும் சில இலக்கிய தலைப்புகள் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இருந்தாலும் வந்து நமக்கு வந்து 15 கேள்விகள் அப்படின்னு இதுல இருந்தே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். வந்து தமிழின் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 6ஆம் வகுப்புல இருந்து நம்ம 10ஆம் வகுப்பு வரையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்க படிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நூல் ஆசிரியர்கள் அப்படின்னு பார்க்கிறோம், தமிழ் அறிஞர்கள் பார்க்கிறோம். உ.வே. சாமிநாதையர், தேப்பு மீனாட்சி சுந்தரம், சி லக்குவனார், அந்த தேவநேய பாவாணர், அகரம் முதலி, பாவலர் பெருஞ்சித்தனார், அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜி போப், வீரமா முனிவர், வந்து பாவேந்தர் பாரதிதாசன், டி.கே. சிதம்பரனார், தவ திருக்குன்றல் அடிகளார், அந்த கண்ணதாசன், காயிதே மில்லத்து, தாரா பாரதி, வேலு நாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், முடியரசன், தமிழ்வழி, உருத்திரங்கண்ணனார், கீவா ஜெகநாதன், அண்ட் நாமக்கல் கவிஞர் சொல்லிட்டு. ஸோ இவங்க புத்தகத்துல எங்க படிக்கணும் அப்படின்னு கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாம இந்த தமிழறிஞர்கள் பார்த்தீங்கன்னா கூடுதலா சில தகவல்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இணைய பல்கலைக்கழகம் சொல்லி முன்னாடி இருந்ததுல, ஸோ தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி சொல்லிட்டு இப்போ தமிழ் அகாடமியா இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விர்ச்சுவல் அகாடமி. ஸோ அதுல இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் சோர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அது மட்டும் இல்லாம மற்ற சோர்சஸ்லையும் நம்ம ரெஃபர் பண்ணி என்ன பண்ண போறோம் அப்படின்னா கவர்மெண்ட் சோர்ஸ் ரெஃபர் பண்ணி அடிஷனலா பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கிளாஸ் வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட் வந்து நீங்க படிக்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். பள்ளி புத்தகத்துல எங்க படிக்கணும், நம்ம 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்னாலும் 11 12வது வகுப்புல வந்து கேள்விகள் தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதனால நம்ம அதையும் சேர்த்து தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம கூடுதலா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில பாயிண்ட்ஸ் அப்படின்றது நம்ம வகுப்புல கொடுக்க போறோம். ஸோ அதை நீங்க நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டு கரெக்டா ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ நம்ம இந்த காணொலி வந்து இன்னும் நிறைவு செய்றோம். ஸோ இதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா இலக்கண வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.